மாட்டு வண்டி மாமா, இது ஒரு காதல் கதை. ஒரு பக்கமாய் வேர்வை துளிகள் வழிய கால் கடுக்க காத்து கொண்டிருந்தனர் கல்லூரி வாயில் அருகில் இருக்கும் பேருந்து நிறுத்தத்தில். இருக்கிறதே ஒரு ஓட்ட பஸ்ஸு, அது ஆடி அசைஞ்சு வர்றதுக்குள்ள முடியலடி, எப்போ தாண்டி இந்த பஸ்ஸு வரும் என்றாள் ஒருத்தி. நாமளும் ரொம்ப நேரமாக தான் நிற்கிறோம், இன்னாடி இன்னும் பஸ்ஸை காணோம் என்றாள் இன்னொருத்தி. தன் தாவானியால் வியர்வையை துடைத்து காற்றுக்காக அதனை சுற்றி கொண்டு 5 பெண்கள் நின்றனர். அடியே அங்கே பாரு, உன் மாட்டு வண்டி மாமா வருது, எப்படியாவது லிஃப்ட் கேட்டு போயிடலாண்டி. அடி செருப்பால, யாரை பார்த்து மாட்டு வண்டி மாமாங்கிற? என் மாமா MSc agri தெரியும்ல, ஏதோ பட்டணத்தில் போய் வேலை பார்க்காம விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இங்கே இருந்தா மாட்டு வண்டி மாமாவாம்ல, பிச்சு போடுவேன் பிச்சி. என் மாமா எனக்கு மட்டும்தாண்டி மாமா, அதுவும் எனக்கு மட்டும்தான் மாட்டு வண்டி மாமா, உனக்கு இல்லை, ஒழுங்கா அண்ணன்னு கூப்பிடு என்றாள் மித்ரா. ஏண்டி உனக்கு மாமா, உங்கள் பங்காளி பொண்ணு அவளுக்கு மாமா தானடி, இருந்துட்டு போகட்டும், அவர் எனக்கு மட்டும்தாண்டி மாமா, ஊருக்கெல்லாம் இல்லை. ஏய் என்ன பஸ்ஸுக்காகவா இங்கே எல்லாரும் நிற்கிறீங்க? இல்லை, பாயசம் சாப்பிட நிற்கிறோம். பார்த்தா தெரில உங்களுக்கு, பாயசம் சாப்பிட நிற்கிற மாதிரி தெரியலையே எனக்கு. கொழுப்பு மாமா உனக்கு, நாங்கள் பஸ்ஸுக்கு தான் நிற்கிறோம், பஸ்ஸை வேற காணோம். ஓ பஸ்ஸுக்கு நில்லுங்க, பஸ்ஸுக்காரன் இப்போ தான் ஒரு டயரை கழட்டிக்கிட்டு இருக்கான், இனி மாட்டி வந்துடுவான் வந்துடுவான், நில்லுங்க நான் கிளம்புறேன். அடியே பஸ்ஸுக்கு நின்னோம்னா என்ன வருது, இங்கே நின்று சமாதியாக வேண்டியது தான், எப்படியாவது ஏற்றிக்க சொல்லிடுவான் மாமனை. மாமா மாமா உனக்கு மனசாட்சியே இல்லையா மாமா, இப்படி அம்போன்னு விட்டுட்டு போனால் எப்படி கூட்டிக்கிட்டு போகிறது? யாரோ என்னை மாட்டு வண்டி மாமான்னு கிண்டல் பண்ணாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி வண்டியில் போகிறது பிடிக்காதே. இனி கிண்டல் பண்ண மாட்டேன் மாமா, கால் வலிக்குது மாமா, கூட்டிகிட்டு போயேன் மாமா என்று கெஞ்சினாள் வஞ்சியவள். சரி ஏறுங்க என்றதும் மாமனின் பக்கத்தில் அமர்ந்து கொண்டாள். இரு மாடுகள் வண்டியில் கட்டிக்கொண்டு அதனை அடித்தவாறே ஓட்டினான். மெல்ல மெல்ல நகர்ந்தது அந்த வண்டி. யோ மாமா, இப்படி நீ போனால் ஓட்ட பஸ்ஸை ரிப்பேர் பார்த்துட்டு அவனே ஓட்டிட்டு வந்துடுவானுங்க போல, நல்லா அடிச்சு ஓட்டு மாமா, பசிக்குது. ஏண்டி நம்மளை போலத்தானே மாடும், அதுக்கும் வலிக்கும்ல, எவ்வளவு தான் அதையும் அடிச்சு அடித்து வேலை வாங்குறது. ஐயோ மாட்டு வண்டி மாமா, நீ உன் மாட்டு பாவம் பார்த்தது போதும், எனக்கும் கொஞ்சம் கருணை காட்டு, பசி வைத்த கிள்ளுது மாமா, சீக்கிரம் போயேன். அடித்து பிடித்து வண்டியை ஊருக்குள் வந்து சேர்த்தான். எல்லோரும் இறங்கிக் கொள்ள அவளது கைகளை பற்றி கொண்டான் போக விடாமல். மாமா விடு, என்ன பண்ற, நான் போகணும், யாராவது பார்க்க போறாங்க. யாரு பார்த்தா என்னடி, நீ அத்தை மகன், நான் உன் மாமா மகன். ம் இருக்கட்டும், இப்போ விடு, நான் போகணும் என்று சினுங்க அவளை நெருங்க, அது ஏண்டி என்னை பார்த்து எப்போ பார்த்தாலும் மாட்டு வண்டி மாமாங்கிற?
அதுவா, நீ முத முதல்ல பட்டணத்திலிருந்து படிச்சுட்டு மாட்டு வண்டியை ஓட்ட தெரியாமல் நின்ன பத்தியா, அதுதான் உனக்கு பேர் வச்சேன். இப்போ எப்படி உன் மாமா மாட்டு வண்டி ஓட்டுறான் பத்தியா என மீசையை முறுக்கி கொள்ள, ம் பெரிய ஏரோப்ளேன் ஓட்டி காமிச்ச மாதிரி எப்படி ஓட்டுறேன்னு சர்டிஃபிகேட் வேற கேட்குற. அட போ மாமா நீ. சரி, அதென்ன உன் பங்காளி பொண்ணு என்ன அண்ணான்னு சொல்லிட்டு போகுது, அதுக்கும் நான் மாமா தானே? உன்னை ஊருக்கே என்னால் மாமாவாக தாரவாத்து கொடுக்க முடியாது, நீ எனக்கு மட்டும்தான் மாமா மாமா, அதுவும் மாட்டு வண்டி மாமா என்று ஓட அடிங்கு என்றவன் அவள் ஓடிச் செல்வதை பார்த்து சிரித்து கொண்டான்.